ஐந்தின் ஆற்றல் உடம்புல சமநிலையில இருந்துச்சுன்னா நோயும் வராது. ஏறுச்சுன்னா ஒரு நோய், ஒன்னு இறங்குச்சுன்னா இன்னொரு நோய். எட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை, பசுமரத்தின் ஆணி வேருக்கு நெக்கு விடும் ஔவையார் சொன்னதை போல உள்ளே இருக்கக்கூடிய மெல்லிய சதைகள் கடினமான எலும்பை கூட அரைத்து விடும் வல்லமை கொண்டது. காற்று சக்தி அதிகமாயிட்டா மூச்சிறைப்பு நோய்கள் வந்துடும். அது குறைஞ்சு போயிடுச்சுன்னா மூச்சு பத்தாது அப்படின்னு மூச்சு வாங்கும். நெருப்பு சக்தி அதிகமாயிட்டா கசப்பு ஏற்படும், சாப்பிட முடியாது, ஜீரணமாகாது. குறைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பல்ஸ் கம்மி ஆயிடும், மயக்கம் போட்டுருவாங்க. ஆண்களுக்கு விந்து நாளப்பை வீக்கம். ஜலமுத்திரை பண்ணணும்னா ஆண்மை கோளாறும் பெண்மை கோளாறும் வராது. பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படல, வெள்ளைப்படுதல் உருவாகிறது, நாலு மாசம் ஆகியும் பீரியட்ஸே ஆகலைங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பெண்களுக்கு வரும். ஆகாய சக்தி அதிகமாகிவிட்டா தன்னை போல பேசுவான், தன்னை போல சிரிப்பான், சங்கிலி போட்டு கட்டி வைக்கணும். குறைஞ்சிட்டா மப்பு மந்தாரமா யூரின் போனாலும் தெரியாது, அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். மண்ணுக்குரிய முத்திரையை செஞ்சோம்னா அஜீரண கோளாறு, கல்லீரல், மண்ணீரல், மலக்குடல் வர்மம், பைல்ஸ் வராது. அதிகமாயிட்டா சுரப்பைகள் அதிகமா சுரக்கும், கேன்சர் வரைக்கும் போயிடும். ஐந்தின் ஆற்றல் உடம்புல சமநிலையில இருந்துச்சுன்னா எந்த நோயும் வராது, வந்த நோய் ஓடிரும். இந்த ஐந்தின் ஆற்றல் ஒன்று ஏறுச்சுன்னா ஒரு நோய், ஒன்று இறங்குச்சுன்னா இன்னொரு நோய். இப்போ உதாரணத்துக்கு பஞ்சபூதத்தில் காற்றுன்னு வச்சுக்குவோம். காற்று சக்தி அதிகமாயிட்டா நடந்தா கெஸ் வாங்கும். சில பேர்த்துக்கு மலை மேலே ஏறினா கெஸ் வாங்கும், சில பேர்த்துக்கு நடந்தாலே கெஸ் வாங்கும், சில பேர்த்துக்கு கீழே உட்காந்து எந்திரிச்சா கெஸ் வாங்கும். மூச்சிறைப்பு நோய்கள் வந்துடும். அது குறைஞ்சு போயிடுச்சுன்னா மூச்சு பத்தாது அப்படின்னு மூச்சு வாங்கும். அப்போ ஒரு சக்தி அதிகமான ஒரு பிரச்சனை, குறைஞ்சா இன்னொரு பிரச்சனை. இந்த பிராணசக்தி சமநிலையில் இருந்துச்சுன்னா ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், தும்மல், இருமல், அலர்ஜி, டிபி, மூச்சிறைப்பு நோய்கள், ஹார்ட் ப்ராப்ளம், பிளட் ப்ரெஷர் எல்லாம் நார்மலுக்கு வந்துடும். சமநிலையில் இருந்தால் நார்மலுக்கு வந்துடும். சமநிலையில் இல்லாட்டி ஏற்கனவே சொன்னது. அதே போல் அக்னி நெருப்பு சக்தி அதிகமாயிட்டா உடம்பு தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு ஏழு தொண்ணூத்தொம்பது நூறு டிகிரி, நூற்றி ஒரு டிகிரி, நூற்றி ரெண்டு டிகிரி நம்மளாலலாம் இயங்க முடியாது. உடல் இயக்கமே பாதிச்சிடும், கசப்பு ஏற்படும், சாப்பிட முடியாது, ஜீரணமாகாது. அதுலேயும் நிறைய ஃபீவர், பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், கொரோனா, உருமாறிய corona, Omicron, blue fever, yellow fever, வர்ணங்களை வச்சுட்டு காய்ச்சல் வருது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனிமலை வச்சுட்டு காய்ச்சல் வருது, மங்கி ஃபீவர். வீட்டில் இருக்கக்கூடிய தக்காளியிலிருந்து வருது டொமேட்டோ ஃபீவர். எல்லாம் பெரிய பெரிய நோயாக வருது. இதற்கெல்லாம் காரணம் உஷ்ணத்தின் நிலை மாறுவது தான். இப்போ இந்த அக்னியினுடைய ஆற்றல் அதிகமானால் இப்படி வந்துடுது. அக்னியினுடைய ஆற்றல் குறைஞ்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடம்பு ஐஸ் மாதிரி இருக்கும். உடம்பு ஐஸ் மாதிரி இருந்துச்சுன்னா பல்ஸ் கம்மியாயிடும். உடனே நாம் என்ன பண்ணுவோம், சூடு பறக்க தேய்ப்போம், மூர்ச்சையாகி விழுந்துருவாங்க, மயக்கம் போட்டுருவாங்க. சூடு பறக்க தேய்த்து மீண்டும் அந்த சூட்டை கொண்டு வந்துட்டோம்னா அந்த உடல் இயக்கம் மீண்டும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ அக்னியினுடைய ஆற்றல், இந்த அக்னி முத்திரையை சமநிலையில் வைத்து கொண்டால் கட்டி, வீக்கம், ஃபேட்டி லிவர், பாலிசிஸ்டிக் ஓவரி, அடிவயிற்று வலி, அல்லது பல்கி யூட்ரஸ், அல்லது ஆண்களுக்கு பிராஸ்டேட் என்லார்ஜ் இன் சைஸ், விந்து நாளப்பை வீக்கம், எல்லா க கொலஸ்ட்ரால் சிஸ்ட் என்னவாக இருந்தாலும், நீர்க்கட்டினாலும் சரி நார்க்கட்டினாலும் சரி, அதெல்லாமே சரியாயிடும். சளிக்கட்டிகளும் சரியாகும் அக்னி முத்திரையை சமநிலையில் வச்சுக்கிட்டோம்னா. அடுத்தது ஜலமுத்திரை. இந்த ஜலமுத்திரையை பண்ணணும்னா உடம்பு குளுக்குளுன்னு இருக்கும். ஆண்மை கோளாறும் பெண்மை கோளாறும் வராது. பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படலை, தள்ளி போகுது, அடிவயிற்று வலி ஏற்படுது, வெள்ளைப்படுதல் உருவாகிறது, உதிரம் அதிகமாக போகிறது, நாலு மாதம் ஆகியும் பீரியட்ஸே ஆகலைங்க, அதனால் உடம்பு உப்புது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பெண்களுக்கு வரும். ஆண்களுக்கு பார்க்கறதுக்கு ராஜகம்பீரமாக இருப்பாங்க, ஆனால் விந்தணுவில் சக்தி இருக்காது, விந்தணு குறைபாடாக இருக்கும், கவுண்ட் கம்மியாக இருக்கும், விந்தணு வெளியில் வந்தாலும் மொட்டிலிட்டி இருக்காது, கரு உருவாகாது. ஆக ஜலம் நீர் சக்தி அதிகமாயிட்டா கால் வீங்கிக்கும், தொடை வீங்கிக்கும், வயிறு வீங்கிக்கும், மார்பு வீங்கிக்கும், கழுத்து வீங்கிக்கும். யூரியா அதிகமாயிடும், யூரிக் ஆசிட் அதிகமாயிரும், கிரியேட்டினின் அதிகமாயிடும். உடனே டயாலிசிஸ் பண்ணணும். கழுத்தில் ஓட்டையை போட்டு அதிலிருந்து ரத்தத்தை எடுத்து சுத்தம் செஞ்சு மறுக்கா விடணும். ஆட்டோமேட்டிக்காக ஹீமோக்ளோபின் போயிடும். ஜ இந்த ஜல முத்திரை பண்ணுனா இதெல்லாம் போயிடும். இந்த நீர் சக்தி குறைஞ்சு போயிடுச்சுன்னா ரத்தத்தின் அளவு குறைஞ்சு போயிடும், ஹீமோக்ளோபின் கம்மி ஆயிடும், அனிமியா தோன்றும், சர்க்கரை நோய் உருவாகும். இத்தனையும் இந்த ஜலமுத்திரையில் இருக்குது. இந்த ஜலமுத்திரையை செஞ்சோம்னா எல்லாமே சமநிலைக்கு வந்துடும். நோய்கள் எல்லாம் இதனால் ஏற்படக்கூடிய அத்தனை நிகழ்வும் மாறிடும். உஷ்ணம் தாங்க ஒரு மனிதனுக்கு நோய் உருவாவதற்கு காரணம். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இந்த பெண்களுக்குண்டான அந்தரங்க பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் உஷ்ணம். ஆண்களுக்கும் இந்த உயிரணு இல்லை குறைஞ்சு போயிடுச்சுன்னா அந்த விந்தணு வெளியே வரும்போதே செத்தே பிறக்கும் உஷ்ணத்தின் காரணமாக. அவ்வளோ சூடாக விந்து வெளியே வரும்போது உயிர் எப்படி இருக்கும்? உஷ்ணத்தின் காரணமாக அதெல்லாம் போயிடும். அதை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு இந்த ஜலமுத்திரை தான் ரொம்ப. உடம்புல உஷ்ணம் இருந்தாலும் குளிர்ச்சி பண்ணுறதுக்கு ஜலமுத்திரை பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பதினைந்தாவது நிமிடம் அந்த உடம்பு குளிர்ச்சி ஆகிடும். அடுத்தது ஆகாயம். இங்கிருந்து புறப்படுறதெல்லாம் ஆகாயம்தான். இந்த பிரபஞ்சமே இதுக்கு மேலே தான் இருக்குது. இதனோடு தொடர்புடையது உச்சந்தலை, இந்த கபாலம். கபாலத்துக்குள்ளே என்ன இருக்குது? மூளை. மூளையினுடைய செயல்பாடுகள் குறைந்து போவதற்கும் மூளையினுடைய செயல்பாடுகள் அதிகமாகிறதுக்கும் காரணம் இந்த ஆகாய சக்தி தான். ஆகாய சக்தி அதிகமாகிவிட்டால் தன்னை போல பேசுவான், தன்னை போல சிரிப்பான், சங்கிலி போட்டு கட்டி வைக்கணும். குறைஞ்சிட்டா மப்பு மந்தாரமாக யூரின் போனாலும் தெரியாது, அப்படியே உட்காந்துட்டு இருப்பான். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா தொண தொண தொணன்னு பேசுவான், இவன் எப்படா பேச்சை நிறுத்துவான் அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா கண்ணு கூசும், குறைஞ்சிட்டா பார்வை மங்கும். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா காதுக்குள்ள ஊதாத சங்கு ஒய் என்று நீண்ட ஓசை கண்ட்ரோல் இல்லாமல் கேட்டுக்கிட்டே இருக்கும். காது பேரிரைச்சலாகும். அது குறைஞ்சு போயிட்டா காது கேட்காது. அதே போல பல்லு ஆட்டம், பல்லு கூசும் அதிகமாயிட்டா, குறைஞ்சு போயிட்டா பல்லே ஆடும். நாக்குல சுவை வேலை செய்யாது, மூக்குல வாசனை தெரியாது. இதற்கெல்லாம் ஆகாய சக்தி தான் காரணம். ஆகாயத்தோடு தொடர்புடையது கபாலம். கபாலம் என்பது எலும்பினால் ஆனது. எலும்பு வகை நோய்கள் அனைத்திற்கும் ஆகாய முத்திரை பண்ணனா பரிபூர்ணமாக இதுதான் ஆகாய முத்திரை. இதை பண்ணனோம்னா எலும்பு நோய்கள் போயிடும். சர்விக்கல் சி ஃபோர் சி ஃபைவ்ல ப்ராப்ளம், சி ஃபைவ் சி சிக்ஸில் ப்ராப்ளம், அது டிஸ்க்கு பல்ஜ் ஆயிடுச்சும்பாங்க. Disc bulge, disc dislocation, vein compression, இதெல்லாம் ஆகாய முத்திரை பண்ணனாலே போயிடும். எலும்பு ஸ்ட்ரென்த் இல்லையா, ஆகாய முத்திரை பண்ணனா எலும்பு ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஜாயிண்ட் பெயின், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், மூட்டுவாதம், இதற்கும் ஆகாய முத்திரை தான். ஆகாய முத்திரை செஞ்சால் இதெல்லாம் சில நேரத்துக்கு கெண்டைக்கால் இழுத்து பிடிக்கும். ரொம்ப பிடிச்சதுன்னா வாதம் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை உடனே கவனிக்காட்டி அது பிரெயின் வரைக்கும் போய் ஒரு சைடு கை காலும் வராது. வாதம் வாதம் அதிகமாவதற்கு காரணமும் ஆகாய முத்திரையை சமநிலையில் இல்லை என்றுதான் பொருள். மூட்டு வலி, பின்னங்கால் இழுத்து பிடித்தல் என்ற எலும்பு வகை நோய்கள் அனைத்திற்கும் காரணம் இதுதான். ஆகாய சக்தியை சமநிலையில் வைத்து கொண்டால் மேலே சொன்ன வாதம், கெண்டைக்கால் இழுத்து பிடித்தல், நரம்பு இழுத்து பிடித்தல், எலும்பு வலித்தல், எலும்பு வலிமை இல்லை, கண் பார்வை குறைபாடு, காது கேட்கும் குறைபாடு, பல் குறைபாடு, ஈரில் ரத்தம் கசிதல், பேச்சு திக்குவாய், இதெல்லாம் மாறணும்னா நம்ம ஆகாய முத்திரை பண்ணணும். அடுத்தது நீர் சொல்லிட்டோம், ஆகாயம் சொல்லிட்டோம், நெருப்பு சொல்லிட்டோம், காற்று சொல்லிட்டோம், மீதி இருப்பது நிலம். இந்த எண்பது விழுக்காடு தண்ணீர், இருபது விழுக்காடு தான் நீர். ஸோ எண்பது விழுக்காடு தண்ணீர், இருபது விழுக்காடு தான் நிலம். இந்த இருபது விழுக்காடு நிலத்தில் அமிலம், காரம், உப்பு, தங்கம், வெள்ளி எல்லாமே வெட்டி எடுக்கப்படுகிறது. எல்லாமே இந்த பூமியிலிருந்து தான் கிடைக்கிறது. என்ன அதிசயம்! இந்த மண்ணுக்குள்ள ஒரு மண்ணை எடுத்து வச்சு பாருங்க, மண்ணுன்னா என்ன? இதுக்குள்ள தங்கம் இருக்கா? இதுக்குள்ள வெள்ளி இருக்கா? இதுக்குள்ள காப்பர் இருக்கா? ரொம்ப வித்தியாசமா இருக்கும் சொல்வதற்கு. மண்ணுக்குள்ளே எல்லாம் மண்ணுக்குள்ள தான் எல்லாம் எடுக்கிறோம், வேற எங்கிருந்தும் வருவதில்லை. ஒரு துகள் எடுத்து வச்சு பார்த்தோம்னா அதுக்கு கலர் இல்லை, நிறம் இல்லை, வடிவம் இல்லை, தங்கம் இருக்குது, உள்ள பித்தளை இருக்குது, வெள்ளி இருக்குது, பிளாட் என்னென்னமோ இருக்குது, எல்லாமே மண்ணுக்குள்ள இருக்குது. அதுபோல் இந்த உடம்பும் உள்ளே சுரக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள், அமிலம், காரம், உப்பு எல்லாத்தையும் சுரந்துருது. நம்ம ஒரு எலும்பை கடிக்கிறோம், இரும்பு கோட்டையாகிய பல் கூட உடஞ்சி போயிடும். அதிலிருந்து உடஞ்ச ஒரு எலும்பு துண்டு உள்ளே போயிட்டா, ஐயோ எலும்பு துண்டு இவ்வளவு பெருசு உள்ளே போயிடுச்சுன்னு பயந்துக்கிட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் அறுவை சிகிச்சை பண்ணி அது வெளியே எடுக்கிறது இல்லை, அமைதியாக போயிடுறோம். அடுத்த நாள் அந்த எலும்பு அரைத்து பஸ்பமாகி சக்தியாக தேகத்துக்கு கொடுத்துருது. ஆனால் இரும்பு கோட்டை பல்லே உடஞ்சி போச்சு, உள்ள மெல்லிய சதை சுரக்கும் சுரப்பிகள் எலும்பை கரைத்து விட்டன, இரும்பு கோட்டையாகிய பல் உடஞ்சு போயிடுச்சு. அதான் நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்தின் ஆணி வேருக்கு நெக்கு விடும்னு ஔவையார் சொன்னதை போல இந்த உள்ளே இருக்கக்கூடிய மெல்லிய சதைகள் கடினமான எலும்பை கூட அரைத்து விடும் வல்லமை கொண்டது. அப்போ நம்ம அந்தந்த நேரத்தில் சாப்பிட்ற கொடுக்கலன்னா என்னாகும்? உள்ள சுரக்கிற சுரப்பிகள் சுரக்கும். ஐயா சாப்பிடலைன்னா எஜமானர் சாப்பிடலை, சாப்பிட்ற போது சுரந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை காலம் தாழ்த்தி சுரக்காது, சுரந்துரும், அரிக்கும், அரைச்சு புண்ணாக்கும். அந்த புண்ணு அசிடிட்டியாக உருவாகும், கேஸ் ட்ரபிளை கொடுக்கும். அந்த கேஸ் ட்ரபிளையும் கவனிக்கலைன்னு சொன்னால் ஜாண்டிஸ் உருவாகும். அதையும் நம்ம கவனிக்கலைன்னு சொன்னால் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் உருவாகும். ஹெச்ஐவி வைரஸை கூட நம்ம எதிர்கொள்ளலாம். ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் ஆளையே முடிச்சு போட்டு தான் வெளியே போகும்.
அவ்வளவு கொடுமையானது. அதையும் கவனிக்கலைன்னா தான் கேன்சர் உருவாகிறது. அப்போ கேன்சர் உருவாகாமல் இருக்கணும்னா நம்ம இந்த பிருத்திவி என்கின்ற மண்ணுக்குரிய முத்திரையை பண்ணணும். பிருத்திவிங்கிறது இந்த முத்திரை தான், இதை பண்ணணும். இந்த மண்ணுக்குரிய முத்திரையை செஞ்சோம்னா இந்த அஜீரண கோளாறு, கல்லீரல், மண்ணீரல், மலக்குடல் வர்மம், பைல்ஸ் வராது, இது எல்லாமே காணாமல் போயிடும். மண் சக்தி அதிகமாயிட்டா சுரப்பைகள் அதிகமாக சுரக்கும், உள்ள புண்ணாகும், கேன்சர் வரைக்கும் போயிடும். இது கம்மியாயிட்டா போட்ட சாப்பாடு அப்படியே இருக்கும், கொமட்டிட்டு வரும், வாந்தி வரும், அஜீரணமாகும், நெஞ்செரிச்சல் வரும், ஒரு குழப்பமான சூழல். ஸோ இந்த பஞ்சபூதங்கள் ஐந்தும் சமநிலைப்பட்டால்தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதற்காக சித்தர்கள் வடிவமைத்து கொடுத்தது தான் சித்த முத்திரை.